வணக்கம், நான் டாக்டர் Archuna கதைக்கிறேன். ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ உண்டு. அதாவது என்னென்றால், இந்த ஊடகம்ன்றது எவ்வளவு பிழையான கருத்துக்களை மக்களிடையே கொண்டு திணிக்குதுன்றதுக்குரிய சின்ன உதாரணம் ஒன்று சொல்லுவோம்னு பார்த்தேன் நான். இந்த எனப்படுகின்ற அது யாரால் இயக்கப்படுகின்ற ஊடகமோ தெரியலை. அதில் வந்த ஒரு பிழையான ஒரு நியூஸ் ஒன்றை நான் உங்களுக்கு எப்படி பிழையான நியூஸ் வந்து போட்டு காட்டுறேன். அதில் வந்து தெரியும் இந்த ஊடகம் வந்து எவ்வளோ ஒரு பிழையான விதத்தில் வந்து பொதுமக்களை பாதிக்கலாம்னு இந்த நியூஸை கேளுங்க ஒருக்கா. நாங்கள் போவோம். ரெக்கார்டிங், கால் ரெக்கார்டிங்ன்ற ஒரு செக்ஷன் இருக்குது தானே ஃபோனில், அதுக்கு போவோம். அதில் டாக்டர் லால் பேன் அப்படி.
Hello sir, good morning sir. Miss call එකක් තිබ්බා සර්. මම දැන් තමයි වොෂ් එකක් දාලා ආවේ.
හරි, මේ secretary and the minister requested you to come to
ආ sir.
PD office at 12 o'clock, okay?
Okay sir, okay, I'll come there sir.
Right.
Okay sir, okay, thank you.
Right, அது வந்து செக்ரட்டரியும் மினிஸ்டரும் என்ன பிடி ஆஃபீஸுக்கு வர சொல்லின உண்டு. இது வந்து எடுத்திருக்கு 17 ஜூலை 8:59 ஏஎம்முக்கு நான் சொன்ன invitation. Wait, my phone.
Archuna, 12 o'clock, not to PD office, මේ I think Provincial Council office in Kaidari, no?
ආ හයිදරි. ආ සර්, හරි මං එන්නම් සර්. ආ රයිට් සර්, හරි හරි ඕකේ.
ரைட், இது வந்து டாக்டர் லால் பனாபிட்டிய சார் அன்றைக்கு 10:56 ப்ரோக்ராம் நடந்து கொண்டு கேட்க நான் போகலை. அதாவது வந்து ஒரு அதாவது நான் போனால் திரும்ப சொல்கிறேன், சில விஷயங்கள் வந்து ஊடகங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. பரவாயில்ல, ஊடகத்துறை சம்பந்தமாக நாங்கள் ஒரு நாளைக்கு கதைப்போம். அன்றைய தேதி 10:56 வரைக்கும் நான் போகலை. முதல் நாள் இரவு எனக்கு சொல்லிட்டு நான் வாங்குவோன்னு சொல்லி நான் போகலை. அடுத்த நாள் காலமாக 10:56க்கு வர சொன்ன பிறகும் 10:56க்கு அடித்து ப்ரோக்ராம் தொடங்கி நீங்கள் ஏன் வரையிலன்னு டால் பண்ண அப்படியே சார் அவர் அப்பா மாதிரி முதல் நான் மரியாதையாக வச்சுருந்தேன் நான். It's okay. அவர் அடித்து சொன்னவர் எனக்கு ஏன் நீங்கள் வரையணும். அதுக்கு 11 மணிக்கு பிறகு தான் நான் போனான். மறுபடியும் நான் அந்த கூட்டத்துக்குள்ளுக்குள்ளே போகலை. கூட்டத்துக்குள்ளுக்குள்ளே போகாமல் நான் வெளியில் தான் இருந்தேன். நான் வெளியில் இருந்துட்டு அப்போ ஒவ்வொரு அரசியல்வாதியும் முதுகில் குத்த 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 நான் அதிலேருந்து போஸ்ட் போட்டு கொண்டு வந்தேன். நான் ஒரு ஆள் அவுட், ஒரு ஆள் அவுட்டுன்னு சொல்லி நான் அந்த நேரத்தில் ஒரு மைக்கை வேண்டியிருந்தால் அல்லது பொதுமக்கள் நடுவில் போய் நின்று ஒரு மைக்கை வேண்டியிருந்தால் ஒவ்வொரு அரசியல்வாரும் ஏதோ சொல்லுவி நம்ம அந்த சொல்கிறது சரியில்லை, ஏதோ கட்டுவி நம்ம ஏதோ பாதுகாப்பாக அது கிழிஞ்சிருக்கும். நான் ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கணுமென்றதுக்காண்டி அதை நான் செய்யலை.
அதுக்கு பிறகு அந்த ப்ரோக்ராம் நடந்து கிட்டத்தட்ட முடிகிற நேரத்தில் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னே நான் வெளியால் வந்துட்டேன். வெளியால் வந்து நான் ரங்கி என்ற கார் எடுத்துக்கொண்டு போயிட்டேன். அது சம்பந்தமாக இன்னொரு அதுக்கு பிறகு நான் போன பிறகு பனாப்பட்டி சார் எனக்கு கோல் அடித்தவர். அது வந்து இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து 10:56க்கு வந்து எனக்கு சொல்கிறார் பனாப்பட்டியா சார், கேளுங்க.
Archuna 12 o'clock මේ not to ED office මේ I think Provincial Council office in Kaidadi, no?
ආ හයිදඩි. ආ සර් හරි මං එන්නම් සර්.
ரைட், கைதடிக்கு நான் வாரேன்னு சொன்ன வீடியோ 10:56 17 ஜூலை, சரிதானே?
ආ රයිට් සර් හරි හරි.
அப்புறம் 1:42க்கு
You didn't come, no?
sir Sir
You didn't come, no?
නෑ සර් මම අවිලා හිටියා සර්. මං ඉවර වෙනකන් හිටියා. මේ කේසරම් සර්ගේ වෝට් ඔෆ් thanks වෙනකන් හිටියා. ඊට පස්සේ තමයි ගියේ.
කොහෙද ඉතින් ඊට පස්සේනේ කතා කරන්න තියෙන්නේ.
ආ සර් මං හිතුවා ඒකේ ඒ වෙලාව කතා කරනවා කියලා. මේ ඊට පස්සේ මං ගියා සර්. මේ එතන නිකන් ඉන්න බෑනේ සර්. මං ඒක
නෑ ඊට පස්සේ අර තේ බොන්න යන වෙලාවේ නිකන් කතා කරන්න හැදුවේ.
ආ සර් ඒ
මේ ඇවිල්ලා ඊට පස්සේ එව්ව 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 කොහෙද කියලා කෝ ඊට පස්සේ නෑ මේ ඊට පස්සේ මෙන්න මේ සෙක්‍රටරිලා මේ මිනිස්සු පිටත් වුණා මේ කොහෙද මැනා යන්න.
ආ සර් හරි සර් හරි.
ඉතින් එනවද මැනා වලට එන?
අවුලක් නෑ. ආ මනාර් වලට එනවද සර්? එහෙනම් එන්න සර් මං එන්නම්.
ඔව් නෑ ඔතන දැන් උඹගේ තියෙන මොන හරි ග්‍රීවන්ස් එකක් ගැන කතා කරනවා. හොඳයි ඔතන ගිය දැන් ඔය හොස්පිටල් එකේ ඉන්න එක ඔයාට ප්‍රශ්නයක් නේ ඔතන.
ඔව් සර් මට ලියුම තමයි තාම මොකුත් ලියුම නෑනේ සර්. මට මෙහෙම කරන්න හොඳ නෑ.
ලියුමක් දීලා තියෙන්නේ මොකෝ නැත්තේ?
මොකුත් නෑ සර්. මට ලියුම හම්බ වෙලා නෑ තාම මොකුත් එකක්වත්.
නෑ නෑ ඔයාට මිනිස්ට්‍රියට රිපෝට් කරන්න කියලා ලියුමක් එවලා තියෙන්නේ.
ආ ඒක සර් මේ ලියලා තියෙන සිංහලෙන් සර් මට ඒක කියවලා දුන්නා. ඒක මට
සිංහලෙන් නෙමෙයි සිංහලෙන් නෙමෙයි ඉංග්‍රීසි වලින් ලියලා තියෙනවා.
ආ සර් ඒක මං එන්නම් මේ ජීවානි මිස්ටර් අහලා ගන්න සර්. ඒක තිබ්බා නම් ඇති මට.
ඔව් ඔව් ඉතින් ඒක ඔයාට මා ගාවට රිපෝට් කරන්න කියලා කියලා
ආ හරි සර් මං ගන්නම්.
17ஆம் தேதி
තියෙන්නේ.
ආ සර් මං ඒක ගන්නම් සර්. ඒක අරගෙන මට එන්න පුළුවන්.
1:45க்கா.
මොකද එකක් තිබ්බා නැත්නම් VOP වදිනවනේ සර් ඒකයි.
නෑ එහෙම කරනවද බං VOP ගන්නවද ඒවා කියලා. හරි.
හරි සර් හරි සර් හරි. Thank you sir. Okay.
இப்போ நீங்கள் சொல்லுங்கோ, அலையா விருந்தாளியாக போனது யார்? நீங்கள் ஃபேமஸாக வரணும் என்றால் ஏதாவது கலட்டி போட்டு நடுவில் ரோட்டில் நின்றால் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இனி வாழ்க்கையில் போக மாட்டேன் ஐபிசி நியூஸுக்கு. இல்லை, இப்படியும் ஒரு ஊடகம் செய்து இந்த ஊடகத்தால் நீங்கள் கொஞ்சம் காசை உழைச்சி யூடியூப்களுக்கு போய் அதுக்கு நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டாமல் இப்படி போய் டங்குவார் ஆடுகிறது வந்து, அதாவது நீங்கள் அதில் சொல்லியிருக்கீங்க அலையாக விருந்தாளியாக வந்திருந்த வைத்தியர், முன்னாள் பதில் வைத்தியர், டேய் 17ஆம் தேதி காலமையும் என்னோட கடிதம் இல்லை, சரியா? நீங்கள் பேருந்து யோசிக்கக்கூடாது. அதான் சொன்னனே, நான் சரியான கவலைடா. தமிழன் தான் தமிழனை கொள்வது. இப்போ கூட கண்ணில் இருந்து தண்ணீர் வருது, ஆனால் தண்ணியாக வரல, ரத்தமாக வருது. தமிழன் தான் தமிழனை கொள்வது. முக்கியமாக இந்த மாதிரி யார்கிட்டயோ காசை வேண்டி கொண்டு நீங்கள் போடுற நியூஸுகள், முக்கியமாக எங்களோட ஜெஃப்னா அண்ட் ஓல்ட் பாய் இப்போ நடத்துகிற இந்த பெரிய நடக்கிற இந்த பெரிய தங்குவார் போரே எங்கள் ஜெஃப்னா என்றுக்கலாம், ரஜீவன் ஜெஃப்னா என்று, நான் ஜெஃப்னா என்று சம்பந்தப்பட்ட என்ன சொல்கிறது சட்டத்திறனியின் ஜெஃப்னா என்று, அதுக்கு பிறகு அந்த தவக்க கரப்புத்தான் பேத்தேல் எல்லாம் ஜெஃப்னா என்று, ஜெஃப்னா என்று அவமானண்டா பாவம் ஜெஃப்னா என்று அன்னை தாய் என்று சொல்கிறது சரியான கவலை. என்னென்றால் நீங்கள் சொல்லி யோசிக்க கூட நான் அலையா விருந்தாளியா போனேன். அப்போது அன்றைக்கு நான் வைக்க வேண்டியிருந்தால் ஒவ்வொரு எம்பி மேட்ட டங்கு வாரம் மறந்துருப்பேன். சரிதானே? தடியாக சொல்கிறேன். நான் ஒவ்வொரு ஆக்கள்டையும் ஒவ்வொரு தடையும் கேட்டிருப்பேன், ஐயா யாழ்ப்பாணத்தில் இத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்குது, எது டைப் ஏ எது டைப் பி, ஏறி இருந்த முழு பேருக்கும் கிழிஞ்சிருக்கும். நான் அதை பற்றி கதைக்க விரும்பல. நான் ஒரு சாதாரண ஆளாக போய் ஒரு வெளியில் நின்றுட்டு அது ப்ரோக்ராம் முடிகிறதுக்கு முன்னே நான் வலிக்கிட்டு போயிட்டேன். சரிதானே? ஃபோன் ரிங் பண்ணி கொண்டிருக்கு. ப்ரோக்ராம் முடிகிறதுக்கு முன்னே நான் வலிக்கிட்டு இப்போ சொல்லுங்க ராசா, இதில் ஜென்டில்மேன் ஏர் இல்லாட்டி ஒரு ஒரு வந்த மினிஸ்டருக்கு பொய்யான ப்ரெசன்டேஷன் ஒன்றை போட்டு காட்டி அவரை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பாமல் இப்போ ஒவ்வொருத்தர் மனசை தொட்டு சொல்லுங்கடா, ஒரு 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 அண்டவேர் இல்லாத ஒரு இதொண்டை நடத்துறீங்க தானே. இப்போ விளங்குதா உங்களுக்கு? யார் அழைச்சது? முதல் நாள் எனக்கு சொல்லி நான் வாண்டு அண்டு நான் போயில எங்கே நொதோன் ப்ராவின்ஸுக்கு. அடுத்த நாளும் சொன்ன 19 அடிச்சு கேட்கணுமே நீ வரலண்டு. அது பிறகு தான் நான் வலிக்கிறேன் ஹாஸ்பிட்டலில் இருந்து. அதுவும் ப்ரோக்ராம் முடியும் வரைக்கும் நான் நிற்கலை. நான் எந்த பாட்டில் வலிக்கிட்டு போயிட்டேன். எல்லாம் குத்திட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகு நெஞ்செல்லாம் எரிஞ்சேடா, தமிழ் தானே, நெஞ்செல்லாம் எரிஞ்சது வலிக்கிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் என்ன மன்னாருக்கு வந்து போய் மினிஸ்டரோட கதைக்கிறீங்களான்னு கேட்டவன். அப்போ நான் சொல்லி போட்டேன், நான் வரமா, நானே ஏன்டா போய் பிச்சை எடுக்கணும், நான் பிச்சை எடுக்கிற நிலைமையிலையா இருக்கிறேன்னு நினைக்கிறீர்கள்? அதான் சொல்கிறேனே. அப்போ இது ஒரு எங்களோட தமிழ் இனத்தை காப்பாற்றுன்ற சரியான கஷ்டம். அந்தால் போய் தன் பிள்ளை குட்டியல் 10-12 வயசு பிள்ளை நெஞ்சில் 3 ஓட்டையும் விழத்தக்கணையா அந்த காத்தோட காத்தா போனது உங்களை மாதிரி ஆக்களால் தான்டா. உங்களை மாதிரி ஒரு என்னென்னு சொல்கிறேன், சரியான கவலை, அப்படி செய்யாதீங்கடா. ஏனென்றால் மேபி நாளைக்கு நான் இருக்கலாம், நாளைக்கு நீங்கள் இருக்கலாம், who knows. ஆனால் உண்மையாகவே சரியான கவலை இருக்கு. அலையா விருந்தாளியாக வைந்த வைத்தியர் வந்து முகநூலை பரப்பியது ஏன்டா? ஏன் யார் அலையா விருந்தாளியாக போனது? நான் அங்கே போனேன், அப்படி கெஞ்சி கெஞ்சி கேட்டு நான் போகலடா. அது பிறகு வந்து மினிஸ்டர் சொல்கிறாரு என்ன கேண்டி அது ப்ரோக்ராம் முடிய அந்த பனாப்பட்டி சாரோட வாய்ஸ் ரெக்கார்டிங் கேட்குறீங்க தானே, இதால் தான் நான் ரெக்கார்டிங்கை போட வேண்டி வருது. இது உங்களை மாதிரி ஆக்களால் தான் அந்த மாதிரி ஆக்கள் இந்த எல்லா பிரச்சனையும் வெளியால் வருது. இதை விட கணக்கு இருக்கிறாசா ஃபோனுக்குள்ள கூகுள் டிரைவில் சொத்து சொத்தாக இருக்குது. நான் இதோட விட்டுட்டு நிப்பாட்டிட்டு நான் இந்த பாட்டில் பொலிட்டிக்ஸை செய்தோண்டு போகிறேன். இப்போ நீங்கள் விளங்கி கொள்ளுங்கோ, நான் Ramanathan Archuna ராசா.